மணி ஆறு ஆகுதுடா சந்தோஷ், எத்தனை மணிக்கு வருவ? பொழுது போயிட்டே இருக்குடா, மழையா வேற இருக்குல்ல, கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு.
அத்தை பேசுறத பார்த்தா அவர் வருவாருன்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்துல பீச்சில் உட்காந்துக்கிட்டு என்னடா பண்றீங்க? எப்பதான்டா வீட்டுக்கு வருவே நீனு? எனக்கு தெரியாது, ஒன்பது மணிக்கெல்லாம் நீங்க வந்துடணும், அவ்வளோதான். சரி நான் வச்சுடுறேன், சீக்கிரமா வா.
என்னத்த என்ன சொன்னார் உங்க பையன்? வராராமா இல்லையாமா?
பொறுமையா இருடி. என்னாச்சு ஷில்பா, வரேன்னு சொன்னானா?
வரேன்னு தான் சொன்னான், ஆனால் கொஞ்சம் லேட் ஆகுமான்னு சொன்னான். ஏன்டான்னு கேட்டேன், பீச்சில் ஜானோட உட்காந்துருக்கேன்னு சொன்னான்.
பீச்சில் போய் உட்காந்துட்டு இருக்கானா?
ஆமாம் அப்படித்தான் சொன்னான். வந்துருவான், நைன் ஓ கிளாக்குள்ளே வந்துருவான்.
அத்தை உங்க பையன் நான் ஃபோன் பண்ண மட்டும் எடுக்க மாட்டாரு, கேட்க வேண்டியதானே நீங்க அவர்கிட்ட.
அது அவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீயே கேளு என்ன, உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்குள்ள எங்களை இழுக்காதீங்க, புரியுதா?
ஆமா ஷில்பா, இதுங்க பிரச்சனை இல்லை, நம்ம தலை எதுக்கு உருளணும்? நீ வா, நம்ம போய் சப்பாத்தி உருட்டுவோம். ஜானுக்கும் சேர்த்து சப்பாத்தி செஞ்சிருவோம். இந்த ஜூலிக்கும் சேர்த்து கொடுத்தோம் போவோண்டி. அந்த பொண்ணு எப்படியும் சமைச்சிருக்காது. ஜானு லேட்டா போயிட்டு என்னத்தை சாப்பிடுவான். நீ வா, நம்ம போலாம்.
இப்பவே மாவு பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும், அப்பதான் சப்பாத்தி நல்லா சாஃப்டா வரும்.
ஆமா போவோம். எ லைட் ஹவுஸே தள்ளுடி.
இங்க பாருமா, ரொம்ப ஓவரா பண்ணது. உங்க ரெண்டு பேருக்கு இப்ப சப்பாத்தி உருட்டுறது தான் முக்கியம் இல்ல. அவர் என் ஃபோனே எடுக்க மாட்டாருங்கிற, அதை பத்தி கேட்க சொன்னா ரொம்ப பண்றீங்களே நீங்க.
அவன் வீட்டுக்கு வர தானே போறான், வந்ததை உக்காந்து பேசி தெரிஞ்சுக்க. டெய்லியும் உட்காந்து பேசி தானே இருக்கிறீங்க மணிக்கணக்கா. இன்னைக்கும் அதே மாதிரி உட்காந்து பேசி தெரிஞ்சுக்க. வழியை விடு.
சிரிப்பை பாரு ரெண்டு பேருக்கும். வர வர எல்லாருக்கும் என்ன பார்த்தா இலக்காரமா போச்சு இந்த வீட்டுல. வச்சுக்கிறேன், அந்த ஆளு வரட்டும். மச்சி உன் கண்ணு எப்படி போய்த்துச்சோ அதே மாதிரி போய்த்திருக்கு பத்தியா சௌமியாக்கு.
டேய் நீ வேற ஏன்டா என்ன டார்ச்சர் பண்ற? வெய்யாண்டா அந்த போனை, எவ்வளவு தடவை தாண்டா அந்த வீடியோ பாப்ப?
கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு மச்சி, அதான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அதுவும் இல்லாம அன்னைக்கு வீட்டுக்கு வந்து உன்கிட்ட அவ்வளோ பேச்சு பேசிச்சு பத்தியா, உன்னையும் நந்தினியும் அப்படியே பெருசா மேட் ஃபார் ஈச் அதெல்லாம் கிடையாது அப்படி இப்படின்லாம் பேசிச்சு தெரியுமா. அப்போ கூட எனக்கு அதை அப்படியே ஓங்கி ஒன்று வைக்கணும்னு தோணுச்சு. சரி ஏதோ பொம்பளை போனாச்சேன்ட்டு சும்மா விட்டேன். இன்னைக்கு தங்கச்சி அடிச்சிருக்குல்ல, அதான் அதை பார்த்து யாதங்கத்தெல்லாம் தீர்த்துக்கிறேன். சூப்பராக இருக்குதுடா.
டேய் ஜானு, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லடா. இப்படியாடா ஒருத்தவங்கள வீட்டுக்கும் வர வச்சுட்டு அடிப்பாங்க? நல்லா வாடா இருக்கு இதெல்லாம்.
நல்லா தானே மச்சி இருக்குது. நம்மளுக்கு பிடிக்காதவங்கள நம்ம வீட்டுக்கே வர வச்சு சப்புன்னு அடிச்சு அனுப்புறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம். சூப்பராக இருக்குது மச்சி.
டேய் ஜானு, இதெல்லாம் தப்புடா. எனக்கு இன்னும் கேட்டா பயமா இருக்குடா நந்தினியை நினைச்சா.
எதுக்கு பயம்?
நந்தினியை பார்த்தல, அவ சௌமியா கிட்ட எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணி பேசியிருக்கான்னு. அவ பேசின வார்த்தையெல்லாம் ரொம்ப தப்பா இருக்குடா. அவ அடிச்சது ஒரு பக்கம் தப்புன்னாலும் அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. எனக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அவ சௌமியாவை பேசிட்டான்னு கஷ்டமா இல்ல, நந்தினி ஏன் இந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றா? எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா நினைச்சாலே. அன்னைக்கு கோவத்துல என்ன கூட ரொம்ப கண்டபடி பேசினா தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. சத்தியமா நான் பார்த்து லவ் பண்ண நந்தினி இவ கிடையாதுடா.
டேய் மச்சான், நீ இப்படி ஃபீல் பண்ணி பேசுகிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைடா. ஃப்ரீயாக விடு, அவ்வளோதான். நீ இதை வச்சு நந்தினி ஒன்று எந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டு இருக்கா, அவள் உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க. இது ஒரு நல்ல உதாரணம் உனக்கு. ஆக்சுவலாக அவள் பேசின வார்த்தை, அப்புறம் அவள் அடிச்சது, அதெல்லாம் வெறும் கோபம் தான். விட்டுரு அதை. அதுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது, ஒரு மீனிங்கே கிடையாது. ஃப்ரீயாக விடு.
கோவத்துல பேசிட்டா அடிச்சிட்டாங்கிறதுக்கு அவளுக்கு அந்த டைமுக்கு வந்த கோவம் இல்லை இதெல்லாம். பல நாள் அவன் மனசுலயே இருந்த கோவம். அதனாலதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இவ இந்த மாதிரி மனசுக்குள்ள கோவத்தோடையும் இல்லை இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியோடையும் இருக்கிறது நல்லா இருக்காது. அவ அப்படி இருக்கவும் கூடாது. நான் அவளை எப்பவுமே சந்தோஷமா வச்சுக்கணும், அவ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்ட்டு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னால் இவ இந்த மாதிரி ஆயிட்டாலேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா ஒரு பக்கம்.
இதுக்கெல்லாம் நீ காரணமாக மாட்டே, தேவையில்லாம நீ பழிய போட்டுக்காத உன் மேலேயே. நான் சொல்றதை நல்லா கேளு. நீ பல வருஷமா நந்தினி லவ் பண்ணதானே, நீ பார்த்து பார்த்து லவ் பண்ண நந்தினி வேற என்ன தானே சொன்ன?
ஆமாம் மச்சான், அந்த நந்தினி கோவமே பட மாட்டா. அதுவும் எப்படி சொல்றது, கோவப்பட்டாலும் அதுல ஒரு கைண்ட்னஸ் இருக்கும், எல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனா இப்போ கோவப்படுற நந்தினி ஃபுல்லாவே வெறும் வெறுப்புலையும் அப்படியே ஒரு மாதிரி கோவத்துலையும் எரிச்சல் ஆகுறா. எப்படி சொல்றது, அவ என்ன பேசுறோன்னு தெரியாம பேசுறா, ரொம்ப தப்பு தப்பா பேசுறா, அசிங்கமா பேசுறா. இந்த நந்தினி அவ கிடையாதுடா. அதைத்தான் நான் சொல்றேன். இவளோட இவ்வளோ பெரிய சேஞ்சஸ்க்கு நான் தானே காரணம். எனக்கு அதை நினைச்சா ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியா இருக்குடா.
குற்ற உணர்ச்சி ஆகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி. நீ பார்த்து பார்த்து லவ் பண்ண நந்தினி வேற, இப்போ இருக்கிற நந்தினி வேறலாம் இல்லை, எல்லாம் ஒரே ஆள் தான். என்ன இப்போ இருக்கிற நந்தினி உன்னை திருப்பி லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ்வளோதான் வித்தியாசம், புரியுதா? ஏய் அவன் மேலே பைத்தியமா இருக்காடா, எத்தனை தடவை தானே சொல்றது, புரிஞ்சுக்கோ.
அப்ப என் நந்தினி பைத்தியமாடா?
ஆமா மச்சி, காதல் பைத்தியம், வேற ஒன்றும் இல்லை.
காதல் பைத்தியமா? ஆனா சத்தியமா அவ என்னை இந்த அளவுக்கு லவ் பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடா. ஐயோ கடவுளே, தெரிஞ்சிருந்தா இந்த பொண்ணுகிட்ட நான் போய் ஒரு ஸ்கூல் படிக்கும் போது I love யூன்னு சொல்லியிருக்கணும். அப்போ ஓரளவுக்கு பைத்தியம் அடங்கியிருக்கும் என் மேல. கரெக்டா?
ஆமா மச்சி, ரொம்ப சரியா சொன்னேன். நீ பல வருஷமா அவளை லவ் பண்ணதா நீ அவகிட்டே எத்தனை தடவை சொல்லியிருக்க. அதனால நந்தினி மனசுக்குள்ள என்ன தோணி இருக்குது, இந்த ஆளு நம்மள பல வருஷம் லவ் பண்ணியிருக்கிறாரு, ஆனா நம்ம இப்பதானே லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆஹ, நம்ம எல்லாத்துலயும் ஈக்குவலா இருக்கணுங்கிறதுனால உன்னோட அந்த பல வருஷம் லவ்வையும் சேர்த்து அவ இப்போ உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கா, வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமாண்டா, எனக்கும் அப்படிதான் தோணுது. ஏன்னா அவ என்கிட்ட அடிக்கடி என்ன திரும்ப கேட்பா, யோ ஸ்கூல் படிக்கிறதுல இருந்தே என்ன லவ் பண்ணல, அப்பயே என்கிட்ட சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதுதானே, நானும் ஜாலியா உன்னை லவ் பண்ணிருப்பேன்ல, அப்படி இப்படின்னு என்கிட்ட நிறைய டைம் சண்டை போடுவா இது சொல்லி, தெரியுமா?
ஏ சொன்னேன்னா அதனாலதான் அந்த லவ்வையும் சேர்த்து என் தங்கச்சி உனக்கு இப்போ டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கா கொடுத்துக்கிட்டு இருக்கா.
ம், ரொம்ப சரியாதான் மச்சி சொல்ற. ஆனா அவ வாயை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும்டா. இந்த மாதிரிலாம் அவ இன்னொரு தடவை பேசக்கூடாது. அதுக்கு நான் அவகிட்ட உட்காந்து பேசணும்.
பேசு பேசு, தாராளமா உட்காந்து பேசு. சரி கிளம்பலாமா அப்போ?
ஆ கிளம்பலாம்டா. டைம் என்ன இருக்கும்?
ஏழரை மணிடா.
ஆ சரிடா கிளம்பலாம் ஜானு. இப்போ கிளம்புனா ஒன்பது மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். ஆனா ரொம்ப சாரிடா, என்னால நீயும் என் கூட சேர்ந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கல்ல, நான் இழுத்த இழுப்புக்கெல்லாம் என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கலடா.
பரவாயில்ல மச்சி, நீ என் ஃப்ரெண்டு, உனக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா?
உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சதுக்கு நான் உண்மையிலேயே ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும்டா.
போதும் மச்சி, ரொம்ப சென்டிமெண்ட்டா பேசிக்கிட்டு இருக்கோம்டா. உட்காந்துருந்த லவ்வர்ஸுங்கெல்லாம் கூட ஏந்து போயிட்டாங்கடா, நம்ம தான்டா இன்னும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். வாடா போலாம்.
அதுவும் சரிதான், வா போலாம்.
மாமா, உங்க பையனுக்கு பங்க்சுவாலிட்டினா என்னன்னு தெரியாதா? ஒன்பது மணிக்கு வரேன்னாருல, மணி ஒன்பதுரையாவது, இன்னும் வரல பாருங்க.
டிராஃபிக் எதனா ஆயிருக்குமா, வந்துருவான், வெயிட் பண்ணு. பாரு நந்தினிய, வந்தது என் மாப்பிள்ளை கிட்ட எந்த சண்டையும் போடாது, புரியுதா? நானே இன்னைக்கு அவன் வரமாட்டானோன்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தேன், நல்ல வேளை வந்துட்டானே.
நான் ஏன்ப்பா அவர்கிட்ட சண்டை போட போறேன்? காலையிலேருந்து அவர்கிட்ட பேசவே இல்லைப்பா. ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாரு. சரி வந்தாலாவது பேசலாமேன்னு நினச்சேன், இவ்வளோ லேட் பண்ணுறாரு.
சரி சரி, கவலைப்படாத, வந்துருவான். இங்க பாரு நந்தினிய, நீயும் அவனை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோங்களா.
ஆமாம்மா, ரெண்டு பேருக்குள்ளேயும் இப்ப நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சுல்ல, கல்யாணம் பண்ணிக்கோங்களா.
இப்படி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கொண்டு கேட்டிங்கன்னா எப்படி நாங்கள் பண்ணிக்கிறது? பார்த்தீங்கல்ல, சின்னதாக ஒரு சண்டை வந்தாலும் உங்கள் பையன், அதாவது உங்கள் மாப்பிள்ளைப்பா, அப்படியே சட்டுன்னு பொ பொட்டியில் எல்லா துணியும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுறாரு. இப்படி இருக்கும்போது கல்யாணம்லாம் ஆனால் இந்த மாதிரிலாம் சண்டை வந்தால் நல்லா இருக்காதுல்லப்பா. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறமா கல்யாணத்தை பற்றி யோசிச்சுக்கலாம்.
ரொம்ப லாஜிக்காக தான்மா சொல்ற. இருந்தாலும் சீக்கிரமா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லதுன்னு தோணுது.
ஆமாம்மா நந்தினி, நீ என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் ரொம்ப நிம்மதியாக இருப்போம். நீங்கள் வேற இப்பெல்லாம் தொட்டதுக்கெல்லாம் நொய்யி நொய்யின்னு சண்டை போட்டுனே இருக்கிறீங்களா, எங்கே அடிச்சுக்கின்னு பிரிஞ்சிருவீங்களோன்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கினே சுற்றின்னு இருக்கிறோம். அதனால சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேணாலும் சண்டை போட்டுன்னு போங்க, காவலையே கிடையாது எங்களுக்கு.
டேய், ஏன்டா இப்படி பேசுற லூசு? உன் அப்பா சொன்ன ரீசன்லாம் கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க மாமா, யோசிச்சு சொல்கிறோம். மாமா உங்கள் பையன் வராரு. என்னடா உன் பையன் நடந்து வரான்? டே சந்தோஷ, ஏன்டா நடந்து வர? பைக் எங்க? பைக்கு ஜான் எடுத்துட்டு போயிட்டாமாமா.
அவன் இருட்டுல போறது கஷ்டமா இருக்கும்ல, அதனாலதான் பைக்கை கொடுத்துட்டான் போல. சரி சரி, பாத்து வாடா.
ஆ சரிப்பா. கார்டன்ல நடந்து வரதுக்கு அப்படியே பார்த்து வாப்பான்லாம் சொல்றீங்களே மாமா. நீங்க இப்படி பொத்தி பொத்தி வளர்த்துருக்கிறதுனால தான் மாமா உங்க பையன் இப்படி இருக்காரு.
நான் பொத்தி வளர்க்கலம்மா, உன் அத்தை தான் பொத்தி வளர்த்தா.
என்னப்பா என்ன மாமா வெளியே உட்காந்துருக்கீங்க? நான் கூட இங்க தான் உட்காந்துருக்கேன். மாமா நான் அவளை கேட்கல மாமா, சும்மா இருக்க சொல்லுங்க அவளை.
ஏன்டா? சரி வா, எதுக்கு அங்கேயே நிக்கிற?
நான் பின் வாசலுக்கா சுத்தி வரேன், பின்னாடி போயிட்டு குழால காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள வரேன். அறிவாளி குழந்தைடா, போ போ. அப்பா நம்ம வீட்டு பின்னாடி ரெண்டு பேய் வளர்த்துட்டு இருக்கோம்ல.
பேயா? மாமா உங்க போட்டு சும்மா இருக்க சொல்லுங்க மாமா. ஏன் நந்தினி சும்மா இரு, பயப்படுறோம் பாரு.
பயப்படணுங்கிறதுக்கு தான் நான் சொன்னேன். அப்படின்னு நான் உட்காந்து இருக்கிறேன், ஒரு பாட்டுன்னு போயினே இருக்கிறாரு. அப்பா பின்னாடி பேய் இருக்குது இல்லப்பா. அப்பா மரத்துல கட்டி வச்சிருக்கீங்களா இல்ல அப்படியே அவுத்து விட்டுட்டீங்களா?
பிசாசு பிசாசு, சரியான பிசாசு இவ. என்னடா திரும்பி வந்துட்ட?
முன் வாசலுக்காகவே வீட்டுக்குள்ள வரேன், கொஞ்சம் வழி விடுங்க.
சந்தோஷ், தண்ணி போதுமா இன்னும் வேணுமாப்பா?
போதும் அத்தை.
சரி, பட்டி எதனா வச்சு எடுத்துட்டு வரட்டா?
இல்ல அத்தை, இப்ப வேணாம், நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு தாங்க.
சரிப்பா, அப்ப குளிச்சுட்டு வந்து காஃபி குடிச்சிட்டு பொறுமையா உட்காந்து பேசலாம்ல. இந்த எருமாடு எங்க போகுது? இங்க தானே இருக்க போகுது.
கடவுளே, என் வீட்டுல எனக்கே ஓட்டு இல்லாம போதே. கரெக்டு தான் அத்தை நீங்க சொல்றது. ஆனா இந்த எருமாடு, சாரி அத்தை, இ- இவகிட்ட நான் பேசிட்டே அதுக்கப்புறமா போய் குளிக்கிறேன்.
சரி பாப்பா, காஃபி வேணுங்கிறப்ப என்கிட்ட சொல்லு, நான் வச்சு தரேன். சரியா?
ஆ சரிங்க அத்தை, ரொம்ப thanks.
சரி பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
என்னங்க நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க? நான் இரும்ப மாடா? என்னத்துக்கு நீங்க என்ன முறைச்சின்னு இருக்கீங்க இப்போ? பாரு கத்துன்னு தலைக்காணி தூக்கி அடிப்பேன் சொல்லிட்டேன். எங்க தைரியம் தான் அடிங்க பார்க்கலாம். நீங்க அடிச்சீங்கன்னா நான் சும்மா இருப்பேனா? நான் பூ தொட்டி தூக்கி அடிப்பேன். வரீங்களா? அடிச்சுக்கலாமா?
ஓ கடவுளே,
ரொம்ப சினுங்காதீங்கன்னா, நீங்க தானே அடிக்கிறேன் நீங்க, அதான் இப்படி சொன்னேன். சரி அதெல்லாம் விடுங்க, நீங்க எதுக்கு இவ்வளவு லேட்டா வீட்டுக்கு வந்தீங்க?
அடடடடா, காதல் புறாக்கள் இன்னைக்கு ஹால்லியே கடையை திறந்துருக்கீங்களே. எங்கப்பா கேக்கு வாட்டர் can மில்க்குன்னு நிறைய இருக்கும், எதையும் காணோம். ஏன்டா ஏன்டா இவ்வளோ பாவமா பேசுற? கடையில வியாபாரம் ஆகலையோ? டேய் மூடிக்கிட்டு போடாங்கிறது. சரி சரி, நீங்க உங்க வியாபாரத்தை பாருங்க, நான் போறேன். கொழுப்பு உனக்கு ஏக்கர் கணக்குல இருக்குடா, இரு இங்க முடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறேன் உன்னை. பேடியே, நீ அவரை முடிக்கிறியா இல்ல அவரு உன்னை முடிக்கிறாரான்னு போக போக தான் தெரியும். எப்படி பேசிட்டு போறான் பாரு. இவர் வேற என்ன முறைச்சிட்டே இருக்காரு. இங்க பாருங்க சந்தோஷ், உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? எதுக்கு இப்போ தேவையில்லாம என்ன முறைக்கிறீங்க? முதல்ல இன்னைக்கு நீங்க எதுக்கு என் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை?
இங்க பாரு, நீ நேத்துல இருந்து ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் சொல்றதை ஒழுங்கா கேட்டுக்க. எது பண்றதுனால பத்து தடவை யோசிச்சு பண்ணு. இல்ல என்கிட்ட ஒரு வார்த்தையாவது கேளு. நான் ஒருத்தன் இங்க இருக்கேன்ல.
இங்க பாருங்க சந்தோஷ், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதோட அதை பத்தி பேச வேணாம். இனிமேல் நான் யாரும் என்னை தேடி வரமாட்டாங்க இந்த வீட்டுக்கு, போதுமா? நானும் யாரையும் கூப்பிட மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிம்மா, இங்க பாரு, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. தயவு செஞ்சு உன் கோவத்தை குறைச்சிக்க. இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணாத இன்னொரு தடவை. நீ அவளை பேசினது, அவளை அடிச்சதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனா நீ அவளை பேசுனது ரொம்ப தப்பு.
அவளை நான் எப்படி பேசினா உங்களுக்கு என்ன?
இங்க பாரு நந்தினி, நீ இப்படி பேசும்போது எனக்கு சத்தியமா பயங்கரமா கோவம் வருது. நீ அவளை இங்க பாரு நந்தினி, நீ அவளைன்னு இல்ல, நீ பேசின வார்த்தையெல்லாம் தப்பு நந்தினி. நீ என்னென்ன பேச்செல்லாம் பேசுற இந்த வயசுல?
ஏன் இந்த வயசுல நான் இதில் பேசக்கூடாதா? இங்க நான் ஒன்றும் விரல் சுப்புற குழந்தை கிடையாது.
இந்த பாரு, சத்தியமா அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். எனக்கு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கேட்கறதுக்கு பிடிக்காது நந்தினி. நான் சொன்ன புரிஞ்சுக்கோ தயவு செஞ்சு.
உங்களுக்கு பிடிக்கலாம், அதுக்கு நான் அங்கே பண்ணுறது? அவள் பண்ண வேலைக்கு அவளை அப்படி தான் பேசணும், அவளை அப்படி தான் அடிக்கணும். நான் கரெக்டாக தான் பண்ணேன். ஏன் பாருங்க, வீட்டில் இருக்கிற ஆல்மோஸ்ட் நிறைய பேர் நான் கரெக்டாக தான் பண்ணேன்னு சொன்னாங்க. யாரும் நான் பண்ணது தப்புன்னு சொல்லலையே. உங்களுக்கு மட்டும் என்ன பிரச்சனை?
அப்ப வீட்டுல இருக்கவங்களாம் நீ சொன்ன வார்த்தைக்கு உன்னை எதுவுமே கேட்கல அப்படித்தானே? நான் போய் கேட்கட்டா எல்லார்கிட்டயும்?
இது என்னடா ரொம்ப போச்சு. ஐயோ கடவுளே. நீங்கள் பாருங்க சந்தோஷ், நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க. விடுங்களா, நானே ஏற்கனவே வீட்டில் நிறைய பேர்கிட்ட திட்டு வாங்கினேன். இங்கே பாருங்க, நான் பேசுனது மட்டும் தான் எல்லாரும் தப்புனாங்க. அதுவும் எல்லாமே தப்புன்னு சொல்லலை, சில வார்த்தைகள் மட்டும் தான் தப்புனாங்க. அதை மட்டும் கொஞ்சம் எடிட் பண்ணிருக்கலாம்னு சொன்னாங்க.
சொன்னாங்கல்ல, அந்த வெங்காயத்தை தானே நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் உன் மண்டைக்கு புரிய மாட்டேங்குது. நான் சொன்னா மட்டும் உனக்கு சுருக்கணும் கோவம் வருது, கஷ்டமா இருக்குல்ல?
சரிங்க, கோவப்படாதீங்க. நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன். நான் இனிமேல் என் வாயை அடக்கியே பேசுகிறேன். யார் என்ன தப்பு பண்ணாலும் நான் இனிமேல் சத்தியமாக என் வாயை திறந்து எதுவுமே சொல்ல மாட்டேன். என் கை பேசும் இனிமேல். ஓகே தானே? உங்களுக்கும் நான் அடிச்சது பிரச்சனை இல்லை தானே?
உன்னை திருத்த முடியாதுடி. நீ என்ன பண்ணு, மாமா கட்டியிருக்காருல ஒரு லுங்கி, அது மாதிரி ஒரு லுங்கியும் ஒரு ஷர்ட்டும், அதுக்கப்புறம் உன் மூஞ்சில ஒரு மீசையும் ஒட்டிக்க, மாமா மாதிரி சுத்து, அப்படியே ஒரு முறுக்கு செயினும் போட்டுக்கோ, கரெக்டா இருப்ப.
எதுக்கு?
என்ன அவருக்கு கோவம் வந்தா எடுத்ததும் கையை தான் வைப்பாரு. இப்ப நீயும் அதை தான் பண்ண போறன்ற. நான் என்ன சொல்றது இப்ப?
பேசவும் கூடாது, கையவும் நீட்டக்கூடாதுன்னா இப்போ நான் என்னதான் பண்ணணுங்கிறீங்க? யார் என்ன வேணாலும் பண்ணுவாங்க, நான் வேடிக்கை பார்க்கணுமா?
வேடிக்கைலாம் பார்க்க வேணாம் நந்தினி. யாரையும் அடிக்கிறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. உனக்கு கோவம் வந்தா நீ தாராளமா பேசலாம். ஆனா அந்த பேசுறதுல ஒரு கண்ட்ரோல் இருக்கணும். இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசக்கூடாது, சரியா?
சரி, இனிமேல் பார்த்து பேசுகிறேன்.
உனக்கு என் பயம் புரிய மாட்டேங்குது.
என்ன பார்த்தா பயப்படுறீங்க?
ஆமா நந்தினி, உன்னை பார்த்து நான் பயப்படல. நீ பேசுறத நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. நீ கோவத்துல என்னென்ன பேசுறேன்னு உனக்கே தெரிய மாட்டேங்குது. நீ பொறுமையா உட்காந்து யோசிச்சு பாரு. நீ பேசுனதை நினைச்சு நீயே ஃபீல் பண்ணுவ. ஏற்கனவே நான் அனுபவப்பட்டிருக்கேன் உன்கிட்ட.
நீ அதை புரிஞ்சுக்க. என்ன பேசிட்டு நீ எவ்வளவு ஃபீல் பண்ணுன்னு உனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு நீ சௌமியாவை பேசினது அவ யாரோ ஒருத்தி தான், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அப்ப கூட நீ அந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது, அது ரொம்ப தப்பு. இப்போ நீ அந்த பொண்ணை அடிக்க வேற செஞ்சுட்ட, அது எல்லாத்தையும் அவ மனசுல வச்சுக்கிட்டு அவ உன்ன ஏதாவது பண்ணானா என்ன பண்ணுவ? ஏன்னா எனக்கு அவ சொன்ன மன்னிப்புலையோ இல்ல அவ உன்கிட்ட பேசினதுலயோ எனக்கு எதுலயுமே நம்பிக்கையே கிடையாது. முதல்ல அவெல்லாம் திருந்துற கேஸ் மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு அதுதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு. அவ கூட இப்ப ரெண்டு பசங்க வேற இருக்கானுங்க, அவனுங்கெல்லாம் உனக்கு ஃப்ரெண்டு கூட கிடையாது அவனுங்க. எனக்கு ஒரு மாதிரி என்னென்னமோ யோசிச்சுட்டேன் நானு. அதான் நான் வேற எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீ இனிமேல் எந்த பிரச்சனைக்கும் போகாத, எனக்கு அது போதும்.
சரிங்க சந்தோஷ், நீங்கள் யோசிக்கிறது எனக்கு புரியுது. உண்மையிலேயே ரொம்ப சாரி. நான் நான் இனிமேல் பார்த்து பேசுகிறேன், சரியா?
ரொம்ப thanks Nandini, எனக்கு அது போதும். நீ அதை புரிஞ்சுக்கிட்டீனாலே போதும்.
இதுக்கெல்லாம் ஒன்றும் thanks சொல்ல வேணாம், எனக்கு புரியுது. நீங்கள் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க போங்க. உங்களை பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க.
சரி போறேன், ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆயிட்டேன்.
என்ன நந்தினி, கிளாஸ் இன்னைக்கு சீக்கிரமா முடிஞ்சிச்சு போல. எங்க பாருங்க எப்படி கலர்றான்னு. இப்போ எனக்கு அசிங்க அசிங்கமா பேசணும்னு தோணுது. என்னங்க பண்றது நானு?
அடியே, நீ அவனை என்ன வேணாலும் சொல்லிக்குடி, எனக்கு பிரச்சனையே இல்லை. நீ அவனை மோசமா திட்ட மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் சொல்றது மோசமா பேசுறது இன்னைக்கு நீ பேசுனியே அது.
நான் எதுவுமே பேசல சந்தோஷ், விடுங்க. டேய் இங்க நிக்காதடா, போடா முதல்ல. ஏ போடி அண்ணா, பேசாம நீ ஒரு நோட்ல எந்த வார்த்தையும் பேசலாம் எந்த வார்த்தையும் பேசக்கூடாதுன்னு எழுதி அவகிட்ட கொடுத்துரு, அடிக்கடி எடுத்து பாத்துக்கிட்டா. செருப்பு பிஞ்சுக்கோ நாய எப்படி ஓடுறான் பாரு, பண்ணி கழுத.
ஐயோ கடவுள், இந்த பசங்களோட என்னால முடியல. இங்க பாரு நந்தினி, ஐயோ இவளுக்கு நான் இன்னும் எப்படி புரிய வைக்கிறது? நந்தினி, நான் உன்கிட்ட இன்னும் டீட்டெயிலாக பேசுறேன் சரியா? நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
ம் சரி சந்தோஷ், சாரி சந்தோஷ்.
எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான்.
It's okay Nandini, நானும் கிட்ட சாரி கேட்கணும் நிறைய விஷயத்துக்கு. சரி எல்லாத்தையும் குளிச்சுட்டு வந்து கேட்குறேன்னா.
சரி சந்தோஷ் போங்க. எப்படி போறாரு பாரு, கியூட்டு பண்ண பாலு. பேசாம அப்பாவும் மாமாவும் சொன்ன மாதிரி சீக்கிரமா இவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா? எனக்கும் நாளுக்கு நாள் இவரை பார்க்கறப்பெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் தோணுது. ஆனா இவருக்கு என்ன தோணுதுன்னு தெரியணுமே. ஃபர்ஸ்ட் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். என்னவோ சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஜாலியா இருக்கலாம் இவர் கூட.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன். ஈவினிங் வரும்போது எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
சரி சந்தோஷ், ஜாக்கிரதைப்பா. என்ன நாளையில இருந்து மூணு நாளைக்கு லீவ் தானே, அதனால நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க. என்ன தூங்கி தூங்கி நல்லா எழுந்துக்கடா, முகமெல்லாம் ரொம்ப வாடி போயிருக்கு.
ஆமாப்பா, அடுத்த மூணு நாளைக்கு நீ நல்ல ரெஸ்ட் எடு, எங்கேயும் போக தேவையில்ல.
ம் சரிங்கம்மா. சரிங்க அத்தை, கண்டிப்பா.
சரிடா கண்ணா, பார்த்து போயிட்டு வா.
அத்தை அப்படியே உங்க கண்ணனை நிறுத்தி வைங்க, எனக்கு பாய் சொல்லாமலே போறாரு.
பாருடி ஷில்பாவில்.
<laughs> எப்படி நிக்கிறா பாரு. என்னடி என்ன வேணும் உனக்கு?
உங்க புள்ள பாய் சொல்லாம போறாரு, இது எவ்வளவு பெரிய தப்பு. கேட்க வேண்டியது தானே, ஏன் பாய் சொல்லலன்னு.
அவ தூங்கிட்டு இருந்தாம்மா, நான் என்னத்தை எழுப்பியா சொல்ல முடியும்? நைட்டு ஒரு மணிக்கு தான் மேடம் போய் தூங்குனாங்க. சரி அதான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைச்சேன்.
அடே எப்பா, ஒரு மணி வரையும் மேடம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
அத்தை அத்தை பேசல, கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாரு சார் எனக்கு.
அத்தை பாருங்க அத்தை, காலையிலேயே ஆரம்பிக்கிறா அவ.
ஷில்பாவா, காதுல விழாத மாதிரியே போயிடலாம், அது நம்மளுக்கு நல்லது.
எங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், அத்தை பதிலே சொல்லாம போயிட்டாங்க. அத்தை
என்ன அத்தை கம்ப்ளைண்ட் பாக்ஸை காலையிலேயே ஓப்பன் பண்றீங்க?
பின்ன நைட்டெல்லாம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்ற.
உண்மைதானே? சரி அதை விடுங்க, எனக்கு பாய் சொல்லாம நீங்க பாட்டுன்னு கிளம்பிட்டீங்க.
நைட்டு லேட்டா தூங்கிட்டோம்ல, அதனால தான் நீ தூங்கிட்டு இருப்பேன்னு நினைச்சு நான் கிளம்பிட்டேன். அதுவும் இல்லாமல் எனக்கு வேலை வேற கொஞ்சம் இருக்கு, அதனால தான்.
இங்க பாருங்க மிஸ்டர், அதெல்லாம் கணக்கு கிடையாது. தூங்கிட்டு இருந்தா எழுப்பி பாய் சொல்லிட்டு போங்க, புரியுதா?
இதெல்லாம் டூ மச்சா இல்ல?
நம்ம ரிலேஷன்ஷிப்ல எதுவுமே சுவாரஸ்யமா நடக்க மாட்டேது. அட்லீஸ்ட் இதையாவது பண்ணி நான் சுவாரஸ்யமாக்குறேனே.
என்னமோ போ. சரி நான் கிளம்பட்டுமா? போயிட்டு வரேன்.
ஆ சரி போயிட்டு வாங்க சந்தோஷ். எங்க இன்னைக்கு ஈவினிங் சீக்கிரமா வந்துருவீங்கல்ல? அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருவீங்கல்ல? எல்லாரையும் தானே கூட்டிட்டு வருவீங்க?
ஆமா ஆமா, எல்லாரையும் தான் கூட்டிட்டு வருவேன், சீக்கிரமாவே வரேன்.
ஆ சரிங்க சந்தோஷ், ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
Thank you thank you. உன் ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு.
நான் சொன்னனேங்கிறதுக்காகலாம் திருப்பி சொல்லாதீங்க சரியா? உங்களுக்கா தோணணும் அப்போ மட்டும் சொல்லுங்க. அதுவும் இல்லாமல் நைட்டி போட்டிருக்கேன் நல்லா இருக்குன்னு வேற மூஞ்ச பாரு நல்லா.
நைட்டி போட்டேன்னு சுடிதார் போட்டேன்னு நீ தானே போட்டிருக்க, நீ எது போட்டாலும் நான் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறேன்.
ஆப்பா அப்படியே தலையில ஐஸ் கட்டி வச்ச மாதிரி இருக்கே. ரொம்ப thanks Santhosh. சரி நீங்க கிளம்புங்க, இப்படியே நின்று பேசிக்கிட்டு இருந்தோன்னு வைங்களேன், வீட்டில் இருக்கிறவங்கள கடுப்பாயி கட்டி எடுத்து அடிப்பாங்க நம்மள.
சரிடி கிளம்புற, பாய்டி.
பாய் பாய். இப்படி பாய்னு சொன்னதும் ஓடுறாரு பாரு. இங்கேருந்து போகிறதுக்கு மனசு இல்லை, உன்னை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை, உன் கூடவே இருந்து பேசணும் போல இருக்கு. இந்த மாதிரிலாம் டைலாக் அடிச்சுட்டு போகலாம்ல, அப்பயாவது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். பாய்னு சொன்னா திருப்பி பாய் சொல்லிட்டு ரோபோ மாதிரி போறாரு.
அம்மா நாளைக்கு அப்பாவோட ஆஃபீஸ் லீவ் விடுவாங்களாமா? உங்க அப்பாக்கு எல்லா கவர்மெண்ட் ஹாலிடேஸும் லீவ் தான், வீட்டில் தான் இருப்பாரு. ஏ ஜாலி. அப்போ Friday Saturday Sunday three days அப்பா இருப்பாரு. அம்மா நம்ம எல்லாருமே பாட்டி வீட்லயே இருக்கலாமா? த்ரீ டேஸ் நம்ம வீட்டுக்கு லீவ் விட்டுறலாம். அது சரி, உங்க தாத்தாவும் என்கிட்ட சொல்லிட்டாரு நைட்டுக்கே எல்லாரும் அங்க வந்துடணும்ட்டு. போயிடலாம், கவலைப்படாதீங்க, உங்க அப்பா வரட்டும், கூட்டிட்டு போயிருவோம். ரெண்டு தெரு தள்ளினா பாட்டி வீடு, இதுக்கு கூட்டிட்டு போறதுக்கு என்னமா இருக்கு, நம்ம இப்பவே போயிருவோம். அப்பா வந்துதான் அவர் வந்துருவாரு. அதானே அம்மா. அப்புறம் நான் மட்டும் நாளைக்கு ஆஃப் டே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, ஏன்னா நான் போகலன்னா எனக்கு ஆப்ஷன் போட்டுருவாங்க. ஆ சரிடி சத்யா. ஏ கனி, உன்னை உன் மிஸ் வர சொல்லலையா? நாளைக்கு கொடி ஏத்துவாங்கல்லடி, நீயும் போய் தானே ஆகணும். இதெல்லாம் கூப்பிடலம்மா, பெரிய பசங்களை மட்டும் தான் கூப்பிட்டுருக்காங்க, நாங்கெல்லாம் வீட்டில் தான் இருக்கணும். கனி போய் சொல்றாம்மா. அம்மாம்மா நான் எங்கேயும் போகலம்மா, ப்ளீஸ்மா. நாளைக்கு ஐஷு, அஸ்வினு, கவி பாப்பா, அதுக்கப்புறம் கதிர் எல்லாரும் வருவாங்கம்மா, நான் அவங்களோட விளையாடணும்மா, ப்ளீஸ்மா. நான் எங்கேயும் போகலம்மா, ப்ளீஸ்மா. சரிடி, நான் ஒன்றும் சொல்லலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இரு. சரி டீ ஆறுது பாருங்க, குடிங்க ரெண்டு பேரும். டீயை குடிச்சிட்டு நம்ம பாட்டி வீட்டுக்கு போவோம். Jolly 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 jolly. நாளைக்குலேருந்து நான் ஜாலியாக விளையாடுவேன், த்ரீ டேஸ் நான் என்ஜாய் பண்ணுவேன். <laughs> சரி சரி, டீயை குடிங்க. அக்கா சீக்கிரமா பேக் பண்ணுக்கா, சந்தோஷ் வெளியவே நின்றுகிட்டு இருக்கான். அவனை உள்ள வந்து உட்காருடா, நான் கேட்கவே மாட்டான். சரி இருடி, நான் அதை எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறேன். சீக்கிரக்கா சீக்கிரம், எப்படா ஊருக்கு போவோன்னு இருக்கு. <laughs> ஆமாண்டி, எனக்கும் அப்படித்தான் இருக்கு. மூணு நாள் ஜாலியா இருக்கலாங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, இன்னும் கிளம்பலையா நீங்க எல்லாரும்? இருடா, ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலான்னு. சீக்கிரம் அத்தை, மாமா வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல. சரிடா எப்பா பெரிய மனுஷா, இதோ கிளம்பலாம் இரு. வாய் இருக்குதேடா உனக்கு கதிரே, ஏக்கர் கணக்குல இருக்கு. <laughs> எல்லாம் அப்படிதான். ஆமா இதெல்லாம் யாரோட ட்ரெஸ்? பார்த்தா எப்படி தெரியுது? Boys Dress. Ashwin அண்ணா உங்க Dress தான் எடுத்து வைக்கிறாங்க. ஐயோ ஐயோ அஸ்வின் அண்ணா, இங்க பாத்தீங்களா? என்னடா?
துரோகம் நடக்குது ப்ரோ. துரோகமா? டேய் என்ன பேசுறீங்க? ஒரு நிமிஷம் மம்மி. ப்ரோ, உனக்கு உங்க மம்மி துரோகம் பண்றாங்க. டேய் கதிரே, நான் என்னடா பண்ணேன்? இருங்க அத்தை, ஒரு நிமிஷம் மட்டும் இருங்க. ப்ரோ, அந்த பெட்டியை பாருங்க, உங்களுக்கே தெரியும் அது என்ன துரோகம்னு. தள்ளுடா. ஆ பாரு ப்ரோ. ஐயோ மா, ஏம்மா இப்படி பண்றீங்க? உங்களுக்கு நான் எத்தனை தடவை தான்மா சொல்றது? அடே நான் என்னடா பண்ணேன்? What is this mummy? Ah red கலர்ல ஜெட்டி வச்சிருக்கிறேன். நான் உனக்கு எத்தனை தடவை தான் மம்மி சொல்றது? ப்ளூ கலர் ஜெட்டி தான் நான் போடுவேன்னு. டேய் ப்ளூ கலர் ஜெட்டியும் வச்சிருக்கேன்டா. இது வாங்கினதுல இருந்து நீ போடாமலே வச்சிருக்கடா, போடுடா. அஸ்வின் அண்ணா போடுறாத. டேய் கதிரே, போட மாட்டேன்டா அதெல்லாம். அம்மா, இந்த ரெட் கலர் ஜெட்டிலாம் எனக்கு வேணாம். நான் எப்பவுமே ப்ளூ கலரை தவிர வேற எந்த கலர் ஜெட்டியையும் போட மாட்டேன். ஐயோப்பா, இப்பத்துல இருந்து அப்படியே ஜெட்டி ஜெட்டின்னு வானுங்க. டேய் போங்கடா ஜெட்டி வச்சுட்டு. அக்கா, இவனுக்கு இனிமேல் ஜெட்டியே கொடுக்காதீங்கக்கா, அப்படி சுத்திட்டோம். ஐயோ அஸ்வின் அண்ணா, துரோகம் நடக்குது. கதிரே, உன்னை மிதிச்சுன்னா சரியாயிடும்டா. டேய் அந்த ஜெட்டியை வச்சுட்டு போடா இங்கிறது. வச்சுட்டு அத்தை. டேய் கதிரே வாடா போலாம். கேட்டியாடா ஜெட்டி கொடுக்க மாட்டாங்களா எனக்கு? விடுங்க ப்ரோ, இந்த அம்மாங்களே இப்படிதான். நம்ம சந்தோஷ் மாமா கிட்ட போயிட்டு ப்ளூ கலர்ல ஜெட்டி வாங்கி தர சொல்லுவான். மாமா போற வழியில நல்ல ஜெட்டி கடையா பார்த்து நிறுத்த சொல்லுவான். இறங்கி ஜெட்டி வாங்கிக்கலாம். ஆ சரிடா, சித்தப்பா கிட்ட சொல்லி ஜெட்டி வாங்கிக்கிறேன். ஆனா அந்த ஜெட்டி எங்கடா வைக்கிறது? என்கிட்ட தான் போக்கிமான் சூட் கேஸ் இருக்குது, அதுல வச்சுக்கலாம். சூப்பர் கதிரே, வாடா போலாம். என்னென்ன பேசிட்டு போறானுங்க பாரு இவனுங்க. ஒன்னும் பண்ண முடியாதுக்கா, நீ கடையில எடுத்து வைக்கா, மறுபடியும் வந்துட போறானுங்க. <laughs> சரிடி.
நந்தினி ஒரு நிமிஷம் லைன்ல ஏறு. டேய் என்னடா ரெண்டு பேரும் இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க? போய் வண்டியில ஏறுங்கடா.
யாரு சந்தோஷ், யார்கிட்ட பேசுறீங்க?
அஸ்வினுக்கு அதிருண்டி, ஒரு நிமிஷம் இரு. டேய் வண்டிக்குள்ள போயிருங்கடா.
போறோம் சித்தப்பா, அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு வந்தோம்.
முக்கியமான விஷயமா? என்னப்பா?
அது ஒண்ணு இல்ல மாமே, நம்ம போற வழியில ஒரு நல்ல ஜெட்டி கடையா பார்த்து எங்க ரெண்டு பேருக்கும் ப்ளூ கலர்ல ஒரு ஜெட்டி வாங்கி தரீங்களா?
என்னடா சொன்ன?
என்னங்க சொன்னா அவன்?
இருடி ஒரு நிமிஷம். டேய் கதிரே இங்க கிட்ட வா.
சொல்லுங்க மாமு.
இப்ப நீ சொன்னது திருப்பி சொல்லு.
சொல்லுங்க மாமு.
டேய் அதே இல்லடா, என்கிட்ட ஒண்ணு கேட்டியா, அது என்னது?
போற வழியில ப்ளூ கலர் ஜெட்டி வாங்கி தர சொன்னேன், இதுல என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குதா? அதானே ஏன் சித்தப்பா சிரிக்கிறீங்க? ஒரு பாய்ஸோட ஃபீலிங்னு ஒரு பாய்ஸ் தானே புரிஞ்சுக்கணும்.
சாரி டேய், கேட்டியாடி அவனுங்க பேசுனது?
அதுங்க இப்படி பேசலன்னா தான் ஆச்சரியம். சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க சந்தோஷ் எல்லாரையும்.
ஆ சரி நந்தினி, இது கிளம்பிடுவோம்.
என்ன மாமு, நான் கேட்டதுக்கு பதிலே காணோம். ஜெட்டி வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா?
வாங்கி தரேன்டா கதிரு, ஏன்டா கத்துறீங்க? போற வழியில வாங்கி தரேனா? சரி சரி, வண்டியில போய் உட்காருங்க.
சரிங்க சித்தப்பா. சரிங்க மாமு.
கியூட்டா பேசுறானுங்க ரெண்டு பேரும்.
மாமு அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்னப்பா பனியன் எதனா வேணுமா?
அதெல்லாம் வேணாம் மாமா.
வேற
எதுவுமே வேணாம் மாமா, நீங்க பாக்குறதுக்கு அழகா இருக்கிறீங்க, அதான் சொல்லிட்டு போலாமேன்னு.
ரொம்ப தேங்க்ஸ்டா, நீயும் அழகா இருக்கடா. அந்த சூட் கேஸும் ரொம்ப அழகா இருக்கு.
Thanks மாமு. புது சூட் கேஸ் அப்பா கிட்ட சண்டை போட்டு வாங்கினேன்.
ம் சூப்பர்.
Thank you. சரி நான் போய் வண்டியில உட்கார்றேன் மாமு.
பார்த்து உட்காருங்கடா.
என்ன சந்தோஷ், அவனுங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு போல.
என்னை யாருக்கு தம்மா பிடிக்காது?
ஆ, அதுவும் சரிதான்.
சரிம்மா, ரொம்ப சலிச்சுக்காத.
சும்மாதான் சந்தோஷ், சீக்கிரமா வந்துருங்க என்ன.
ஆ சரி, அப்ப நான் ஃபோனை கட் பண்ணிடவா?
ஆ கட் பண்ணிடுங்க, பை.
ஆ பாய்மா, வச்சிடுறேன்.
ஓய், என் ஃபோனில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சும்மா சித்தி இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சரி, நீங்க சித்தப்பா கிட்ட பேசி முடிச்சிட்டீங்களா? வராராமா?
ம் வராரு. அவர் மட்டும் இல்லை, எல்லாரையும் கூட்டிகிட்டு வராரு.
சூப்பர் சித்தி, குட்டி பசங்களாம் வந்துருவாங்களே இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆமாண்டி, நானும் அதுகளுக்கு தான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா சித்தி, நானும் கனியை கூட அஸ்வின், கதிர், ஐஷு, அதுக்கப்புறம் நம்ம கவி பாப்பா எல்லாருக்காகவும் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்கூல் முடிச்சிட்டு வந்ததும் டீயை குடிச்சிட்டு குடுகுடுன்னு இங்க ஓடி வந்துடும், அவங்களாம் வந்துருவாங்கன்ட்டு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கடி. ஏய், ஆனால் இன்னைக்கே படிச்சு முடிச்சிடுறி, பசங்களாம் வந்துருச்சுங்கன்னா படிக்க முடியாது உன்னால.
கொஞ்ச நேரம் போனை பார்த்துட்டு படிக்கிற சித்தி, வீட்டில் அம்மா போனையே தொட விட மாட்டாங்க.
உன் அம்மா கிட்ட என்ன திட்டு வாங்க வைக்காம விட மாட்டே போல இருக்குது. சரி பரவாயில்ல, பாத்துக்க பாத்துக்க, கொஞ்ச நேரம் தானே.
Thank you சித்தி. ஆனா நந்தினி, நீ பண்ணது அல்டிமேட் சம்பவம்டி. ஆனா என்ன, அந்த சௌமியாவை இன்னும் ஒரு மூணு அடி அடிச்சிருக்கலாம்டி. நீ குறைஞ்சபட்சம் ஒரு நாலு அடியாவது அடிச்சிருக்கலாம்டி. உன் பக்கத்துலயே வசமா சிக்குனா விட்டுட்டி அடி அநியாயத்துக்கு.
என்ன கணக்கு மூணு நாள் நீ ஏறிக்கிட்டே போதே. நான் இன்னொரு அடி அடிச்சிருந்தாலும் அது கீழே உளுந்து மயங்கிருக்கோங்க்கா, அதனால தான் நான் விட்டேன். பிரியா, எனக்கும் அடிக்கணும்னு தான் கை துடிச்சுது, ஆனால் சரி போனா போட்டுமேன்னு விட்டுட்டேன்.
விட்டுருக்க கூடாது நீ. இதுக்கப்புறம் இந்த மாதிரி சான்ஸ் எல்லாம் அமையுமா என்ன?
பாப்போம் பிரியா, எப்படியோ ஞாயிற்றுக்கிழமை வந்தா வருவா அவ. வந்தாலுன்னு வைய அன்னைக்கும் விடலாம் ஒன்று.
மறுபடியுமா? அவ எதுக்கு இங்க வரணும்? அதானே.
அது வேற ஒன்றும் இல்லைக்கா, நேற்று வீட்டுக்கு வந்துட்டு எதுவுமே சாப்பிடாமலே போயிடுச்சுங்களா. அம்மாக்கும் அத்தைக்கும் ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருந்துச்சு போல. நான் வேற அவளை அடிச்சு அமிச்சிருக்கேன்ல, அதெல்லாம் அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் கூழும் ஊற்ற போகிறோம்ல, அதனால தான் வந்துச்சுங்கன்னா சாப்பிட்டு போவோங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கூப்பிட்ருக்காங்க.
சரி விடு, அதுவும் நல்லதுதான். மானம் கெட்டவ வராளான்னு பாப்போம். வரமாட்டான்னு தான் தோணுது.
பாப்போங்க்கா, பிரியா சொன்ன மாதிரி அது மானம் கெட்டது தான். வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, தின்னுட்டு போட்டோம். என்கிட்ட வச்சுக்கிச்சுன்னா திருப்பி நான் வச்சு செஞ்சு விட்டுருவேன்.
ஆமாடி நந்தினி, ஒரு அடியோடலாம் விட்டுறாத, அப்படியே கையெல்லாம் பிடிச்சி முறுக்கி விட்டுரு.
கையை பிடிச்சி முறுக்கவா? சரி சரி, நான் மட்டும் அதெல்லாம் பண்ணேன்னு வைங்க, சந்தோஷ் ஒரு மாதம் என்ன உட்கார வச்சு கிளாஸ் எடுப்பாரு.
என்ன மோடி, நான் சண்டேக்காக ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சௌமியா இங்க வராளா வரலையான்னு எனக்கு தெரியணும். சௌமியா மட்டும் வந்துட்டான்னு வையே, நம்ம வீட்டுல கூழ் காசுறதையோட சேர்த்து அவளையும் காசு காசுன்னு காசிடுவோம். கரெக்ட், எனக்கும் இருக்குது நிறைய அவளுக்கு கொடுக்கறதுக்கு.
வெறித்தனமா வெயிட் பண்றீங்க போல.
ஆமா.
ஆ வரலாம் பார்ப்போம்.